வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய சோசியல் மீடியா ட்விட்டர் பேஜில் ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த விஷயத்தை ரொம்ப பெருமிதத்தோட நான் வந்து சொல்றேன். லாஸ்ட் மூணு வருஷத்துல பார்த்தீங்கன்னா மெடிக்கல் மற்றும் டென்டல் பல் மருத்துவருக்கான அந்த படிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த சீட்ஸு பதினையாயிரத்தி அறுபத்தி ஆறு சீட்ஸ் பார்த்தீங்கன்னா ஓபிசி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கிடைச்சிருக்கு. இது இதற்கான காரணம் என்ன தெரியுமா? அன்காம்ப்ரமைசிங் லீகல் ஃபைட்டு, திமுகவுடைய அன்காம்ப்ரமைசிங் லீகல் ஃபைட்டு ஃபைட்டு காரணமாக மெடிக்கல் மற்றும் டென்டல் ஸ்டடீஸில் ஓபிசி ஸ்டூடெண்ட்ஸுக்கு பதினையாயிரத்தி அறுபத்தி ஆறு சீட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பதிவு வந்து போட்டிருக்காரு. இதுதான் ஒரு பெரிய விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. உடனே டேட்டா மலை, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு பெரிய டேட்டாவோட களமிறங்கியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அடுத்தவங்களுடைய எஃபர்ட்ல ஹார்ட் ஒர்க்கில் கிரெடிட்டை மட்டும் எடுத்துக்கிறது திமுகவுக்கு வந்து ஒன்றும் புதுசு வந்து கிடையாது. இப்போ இன்னொருத்தவங்களுடைய கடுமையான உழைப்பு காரணமாக ஒரு வெற்றி கிடைக்குதுன்னு வச்சுக்கோமே, அந்த வெற்றிக்கான கிரெடிட்டை திமுக எடுத்துக்கிறது இது ஒன்றும் புதுசு கிடையாது. அந்த வரிசையில் இப்போ இப்படி வந்து சொல்லியிருக்காரு, லாஸ்ட் மூணு வருஷத்துல திமுகவுடைய லீகல் ஃபைட்டு காரணமாக மெடிக்கல் மற்றும் டென்டல் சீட்ஸ் பதினையாயிரத்தி அறுபத்தி ஆறு சீட்ஸு ஓபிசி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து போயிருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இதன் பின்னணியை வந்து பார்க்கலாம் அப்படின்னு அண்ணாமலை ஒரு டேட்டாவை வெளியிட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆல் இண்டியா கோட்டா இருக்கு பார்த்தீங்களா, ஃபார் மெடிக்கல் அட்மி அட்மிஷன், மெடிக்கல் அட்மிஷனுக்கு ஆல் இண்டியா கோட்டா இந்த கேட்டகரி இருக்குல்ல, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனால் அப்பையிலிருந்து பாஜக ஆட்சி வர வரைக்கும் திமுக காங்கிரஸ் கூட்டணியெல்லாம் மத்தியில் ஆட்சியில் வந்து இருந்தாங்களே, அவங்க இந்த ஆல் இண்டியா கோட்டா இந்த கேட்டகரியில் ஓபிசி ரிசர்வேஷனை அவங்க இன்க்ளூட் பண்ணவே இல்லை, ஓபிசி ரிசர்வேஷனை அவங்க கொண்டு வரவே இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இது பாயிண்ட் நம்பர் ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது இந்த காலகட்டத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடந்த காலகட்டம். இந்த ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதுல யூபிஏ கவர்மெண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஓபிசி ரிசர்வேஷனுக்கு அனுமதி கொடுத்தாங்க. எதுக்கு தெரியுமா? சென்ட்ரல் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல மட்டும் ஓபிசி ரிசர்வேஷனுக்கு அனுமதி வந்து கொடுத்தாங்க. ஆனால் ஆல் இண்டியா கோட்டா அந்த கேட்டகரியில் ஓபிசி ரிசர்வேஷனுக்கு அவங்க வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. இது எப்போ நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதுல நடந்துச்சு. அதனை தொடர்ந்து தான் திமுக காங்கிரஸ் கூட்டணி நீட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நீட் அப்படிங்கிறது திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சி நடக்கும்போது தான் இன்ட்ரடியூஸ் வந்து செய்யப்பட்டுச்சு அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இருபத்தி ஒன்பதாம் தேதி பாஜகவுடைய ஆட்சி வருது. இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருபத்தி ஏழு சதவீதம் ரிசர்வேஷன் யாருக்கு? ஓபிசிக்கு. ஆல் இண்டியா கோட்டா கேட்டகரியில் மெடிக்கல் எஜுகேஷனில் ஆல் இண்டியா கோட்டா கேட்டகரியில் ஓபிசிக்கு இருபத்தி ஏழு சதவீத ரிசர்வேஷன் அப்படிங்கிறத மத்திய அரசாங்கம் முடிவெடுக்கிறாங்க. எப்போ? இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் இந்த வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பை வந்து வெளியிடுறாரு. இதனை எதிர்த்து கூட சில பேர்லாம் வந்து கோர்ட்டுக்கு போனாங்க. ஆனால் கோர்ட்டு திட்டவட்டமாக என்ன சொல்லிருச்சுன்னா, அரசாங்கத்துடைய கொள்கை முடிவுல கோர்ட்டு வந்து தலையிட முடியாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிருச்சு. அப்போ பார்த்துக்கோங்க, இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு சதவீத reservation for O B C in all India quota கிரைட்டீரியாவில் வந்து மத்திய பாஜக அரசு தான் அதை வந்து அமல்படுத்துனுச்சு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அண்ணாமலை இதன் மூலமாக என்ன சொல்ல வராரு அப்படின்னா, பாஜக அரசாங்கம், மத்திய அரசாங்கம் நீதிமன்றத்தில் இதை வந்து அமல்படுத்துறதுக்கு முன்பாக பல நீதிமன்றத்தில் இந்த ஐடியாவில் இருக்கும், ஆல் இண்டியா கோட்டால இருபத்தி ஏழு சதவீத ரிசர்வேஷன் ஓபிசிக்கு வந்து கொடுக்க நாங்கள் முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு பல நீதிமன்றத்தில் பல வழக்குகளில் சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு திமுக வந்து ஒரு ரிட் மனுவெல்லாம் வந்து போட்டு இது மாதிரி ஓபிசி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆல் இண்டியா கோட்டாவில் வந்து ரிசர்வேஷனை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் ஆல்ரெடி முடிவு எடுத்துருச்சு. அதை பார்த்துட்டு இப்படி ஒரு ஸ்டண்ட் மாதிரி நாங்கள் வந்து இப்படி வந்து கோர்ட்டில் இது மாதிரி கேஸெல்லாம் போட்டதுனால தான் மத்திய அரசாங்கம் முடிவெடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்காக திமுக நாடகத்தை வந்து அரங்கேற்றியது அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு. ஏகப்பட்ட டேட்டாஸ் வந்து அதில் இருக்கு. ஓகே, இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். கடந்த மூணு வருஷத்துல மெடிக்கல் மற்றும் டென்டல் சீட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, பதினையாயிரத்தி அறுபத்தி ஆறு ஓபிசி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு முதலமைச்சரே வந்து சொல்லியிருக்காரு. எப்படி இந்த சீட்ஸுடைய எண்ணிக்கை இவ்வளவு பெரிய அளவில் வந்து உயர்ந்துச்சு? இதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அவ்வளவு மெடிக்கல் காலேஜஸ் உடைய எண்ணிக்கையை கடந்த பத்து வருஷத்துல நரேந்திர மோடி அவர்கள் உயர்த்திருக்காரு அப்படிங்கிறது உண்மை. நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக இருந்த மெடிக்கல் காலேஜஸ் உடைய எண்ணிக்கையும் கடந்த பத்து வருஷத்துல உருவாக்கப்பட்ட மெடிக்கல் காலேஜஸ் உடைய எண்ணிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அதையும் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தாலே ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக இருந்ததை விட ஒரு மடங்கு அதிகமாக, இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் முந்நூறு காலேஜ் இருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தி நாலு இந்த பீரியட்ல முந்நூறுக்கு அதிகமாக புதிய காலேஜஸை வந்து பிரைம் மினிஸ்டர் தொடங்கினார். அப்படி இருக்கும் அந்த ரேஷியோ. கடந்த பத்து வருஷத்துல அதிகமான எண்ணிக்கையில் மெடிக்கல் காலேஜஸ் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதன் எதிரொலியாக தான் சீட்ஸ் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு, அதிகமாயிருக்கு. ஓகே, இதுக்கும் கிரெடிட்டை வந்து மத்திய அரசாங்கம் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். ஸோ இப்போ இந்த டாபிக் தான் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. பாஜகவினர் அவசரப்பட்டு ஸ்டாலின் அவர்கள் வார்த்தையை வந்து விட்டாரு, அடுத்து அண்ணாமலை தரமான சம்பவம் பண்ணிட்டாரு அப்படின்னு பாஜகவினர் சொல்ல திமுகவினர் எதிர்ப்பு தெரிவிக்க இந்த டிபேட்டை நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.